Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே நம்ம மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். இந்த நாளிலும் ஒரு தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் புதிய புது வார்த்தையினாலே நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஒவ்வொரு நாளும் ஒரு ஆகாரம், புதிய புதிய ஆவிக்குரிய மன்னாவை கொடுத்து கொண்டிருக்கார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். யோபுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாம் வசனம், யோபு மூன்று இருபத்தி ஐந்து. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று சொல்லுகிறார். நான் பயந்து போன காரியம் எனக்கு வந்து நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்றோம். இப்போ யோபு ஏன் யோபுவின் வாழ்க்கையில கஷ்டங்கள், நஷ்டங்கள், மரணங்கள், சாவுகள், பிரச்சனைகள், அவங்க உடம்புல எல்லாம் பயங்கரமான பருக்கள், அவன் உடம்புல உச்சம் தலைமுதல் உள்ள கால் வரையிலுமாக அவன் பருக்களால் நிரம்பியிருந்தான். அவன் வாழ்க்கையிலே ப-, ஒரு பயங்கர பிரச்சனை மேல பிரச்சனை ஏன் வந்தது என்று சொல்லி நம்ம யோசனை பண்ணும்போது அவன் ஒரு குழு கொடுக்கிறான், எதனால வந்தது என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்றாரு. நான் பயந்த காரியம், ஏன் பயந்தார்? பயந்த காரியம் வந்திருந்தான். அவர் அஞ்சின காரியம் எனக்கு வந்தது, பயந்து போயிட்டார். பயந்தால் ஒரு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு உடம்புல இருக்கிற சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி, எல்லா சக்தியும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் பயம் ஒன்று வருமானால் அது எல்லாமே செயல் இழந்து விடும். இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோ நினைக்கிறதா சோதம். இப்ப எல்லாருமே அப்படிதான் ரொம்ப டெவலப் ஆயிட்டாங்க. வயிற்று வலி வந்துட்டா வயிற்றுல கட்டி இருக்குமோ, தலைவலி வந்துட்டா தலையில கட்டி இருக்குமோ, கட்டி வந்துச்சுன்னா அது கேன்சர் ஆயிருக்குமோ அப்படிங்கிற தேவையில்லாத கெஸ்ஸிங் பண்ணிட்டே இருப்பாங்க. இவன் என்ன கெஸ்ஸிங் பண்ணா அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகளை குறித்த ஒரு கெஸ்ஸிங் பண்ணான். ஏன்னா அவன் சொல்லியிருக்கான், என்ன சொல்லியிருக்கான்னா, இவர்கள் எல்லாம் திராட்சை ரசம் குடிக்கும்போது கர்த்தரை ஏதாவது பழித்து பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி, கர்த்தருக்கு விரோதமா தூஷித்திருப்பாங்கன்னு சொல்லி அதற்காக அவன் பலிகளை செலுத்துவான். பலிகளை செலுத்தி ஒரு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சூழ்நிலையில இருந்தான். அப்போ அவன் அந்த பிள்ளைகளை குறித்த பயம், பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோங்கிற பயம், ஒரு அச்சம், இப்படியேதான் வாழ்க்கை போயிட்டு. அதான் அவன் சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு இப்படி வந்துரும், நான் முதல்ல பார்த்து பயந்து இருக்கிறான், அதனால தான் வந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, ஓ நீ எனக்கு இந்த பிரச்சனை, ஓ எங்கேயா போய் பயந்துட்டியாப்பா அப்படின்னு கேட்பாங்க. எதை பார்த்தா அது பயந்தியா அப்படின்னா, ஒரு பயப்படுற காரியம் நமக்கு தைரியமா இருக்குன்னு ஒண்ணுமே இல்லை.
இந்த தைரியம் என்று சொல்லும்போது கர்த்தர் மேல பாரத்தை வச்சுட்டு தைரியமா இருக்குது, சுய பலத்துல தைரியமா இருக்குது. அவர் பார்த்துக்குவாரு, மேல இருக்கவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்கிற ஒரு தைரியம். என்னை உருவாக்கினவர் பார்த்துக் கொள்வார் என்கிற தைரியம். அந்த தைரியத்தை விட்டுட்டு நமக்கு அடுத்து என்ன வரும்னா பயம் வரும், அச்சம் வரும். இந்த பயமும் அச்சமும் தான் முதல் எதிரி மனுஷனுக்கு. நோய் கொண்டு வர்றதுக்கு அவன் தான் எதிரி, ஒரு பிரச்சனைக்கு அவன் தான் எதிரி. சோதரம் பிசாசு நம்ம மேற்கொள்வதற்கு அவன் தான் எதிரி. காரணம் பயம். அப்போ நம் கர்த்தருக்குள்ள இருக்கிற நெருக்கம் வரும் பொழுது அந்த பயம் போயிடும். பூரண அன்பு ஆண்டவர் மேல வைத்திருக்க அந்த பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளிடும், பயமே இருக்காது. அப்போ பூரணமான ஒரு அன்பு ஒரு கீழ்ப்படுதல் இருக்குமானால் அது இருக்காது. அது இல்லாத இடத்துலதான் பயம் வரும். முத முதல்ல ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்ச கீழ்ப்படியாம பண்ண போது அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. அதனாலதான் ஒளித்து கொண்டார்கள் வசனம் சொல்லுது. இந்த பயத்தை, ஓ நீங்க நிர்வாணி, நீங்க பயப்படுறவங்களுக்கு யார் சொன்னது, உங்களுக்கு நிர்வாணி என்று உங்களை அறிவித்தவன் யார் என்று ஆண்டவர் கேட்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்ய வேண்டாதே செய்தார்கள், கீழ்ப்படித இல்லாமல் போனார்கள். ஒரு ஆள் கேட்டாரு, ஒரு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டாரு, அவர்லாம் ஒரு கடவுளான்னு ஒரு ஆள் கேட்டார். ஆனா ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு இல்லை, அவர் சொல்ல கீழ்ப்படியாமல் போனதுக்கு தான் அந்த காரியம். அப்படியானால் இந்த நாட்களில் நாம் தூரமாய் கர்த்தரை விட்டு போகும்போது நமக்கு பயம் வரும். அந்த பயத்தினாலே நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். ஒரு பயந்த மனுஷனுடைய உடம்புல பாருங்க, நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. சில இடங்களை நான் பார்த்தேன் பாருங்க, சில இடத்துல சொல்லியிருக்காங்க, பாம்பு கடிச்சா கூட விஷம் ஏறாத அளவுக்கு நம்ம உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் இருக்குது. ஆனா பாம்பு கடிச்சு செத்துருவோமோன்னு அந்த பயத்தினால அது செயலிழந்து சீக்கிரமா செத்துடுறாங்க என்று சொல்லப்பட்டு. இன்றைக்கு அப்படித்தான் நமக்கு பயமோ பயத்தோடு இருக்கிறீங்களா? நாளைக்கு என்ன நடக்குமோ தெரியாது, நாளை கழிச்சு நடக்குமோ தெரியாது, என்ன ரிசல்ட் வருமோ தெரியாது. பாருங்க, நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, பயத்திலேயே தூக்கு போட்டு செத்துருவாங்க. இந்த பசங்களெல்லாம் பாருங்க, பயம். இந்த பயத்தினால வர அழிவுகள், நோய்கள், பிரச்சனைகள், கண்ணிகள், ஏமாற்றங்கள் எல்லாம். அதனால நான் சங்க அந்த யோபு சொல்ற, நான் பயந்த காரியம் எனக்கு வந்தது, நான் அஞ்சினது எனக்கு வந்து விட்டது. நான் அஞ்சு கொண்டே இது வந்துருமோன்னு நினைச்சேன், வந்துட்டியா? சோத்திரம். ஏன் அஞ்சு வந்துருமோன்னு நினைச்சேன்? கர்த்தர் உன்னோடு இருந்தா ஏன் வருகிறது? ஆண்டவர் இதை பத்தி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தார் அல்லவா? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு வளருமாயே யோபு என்று சொல்லியிருக்கிறார் பிசாசுகிட்ட. பின்ன ஏன் பயம் வரணும்? காரணம் இருக்கிறது. என்ன இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் பக்கம் இருந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் வெளிச்சமா இருந்தாலும் ஒரு பக்கம் இருட்டா தான் இருக்கிறது. அந்த இருட்டு, இந்த இருட்டோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆன அப்படின்னாலே அந்த இருட்டை பார்த்தாலே நமக்கு பயப்படும். இருட்டு பயங்கரமா, அமாவாசை இருட்டுன்னா பயங்கர பயம், வெளியே போக மாட்டாங்க.
வெளியே எங்கேயும் போயிட மாட்டான். பயம் இருக்கிறது. அதே போலதான் ஓ பிசாசு ஒரு பக்கம் இருப்பதனாலே அவன் பயத்தை கொடுப்பான், சந்தேகத்தை கொடுப்பான், ஒரு பயங்கரமான வெறுப்பை கொடுப்பான், கசப்பை கொடுப்பான். இதெல்லாம் சேர்ந்து என்ன சொல்றோம் அவனுக்கு அந்த அதனாலே அவன் வாழ்க்கையிலே அவன் பயந்த காரியம் வருகிறது. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நீ கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறான். நீ கர்த்தர் மேல பாரத்தை எல்லாம் ப-, எங்க பையன் கல்யாணத்தை பார்த்துக்குவார், பொண்ணு கல்யாணத்தை பார்த்துக்குவாரு, வீடு கட்டுறதை கர்த்தர் பார்த்துக்குவாரு, எல்லாத்தையும் கர்த்தர் படிப்பு விஷயத்தை கர்த்தர் பார்த்துக்குவாரு, எல்லாத்தையும் சொல்லி அந்த மேல பாரத்தை போட்டு நீ பயம் இல்லாமல் இருந்தால் கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ வெற்றி மேல வெற்றி பெறுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் பயந்த காரியம் வரும், நீ பயப்படாத காரியம் ஒண்ணும் வராது. கர்த்தர் பார்த்துக்குவார். சோதரம். இந்த நாட்களில் நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோம்? பயந்து கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் தூக்கி போடுங்க. கர்த்தர் மேல பாரத்தை வைங்க. கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை தள்ளாட ஒட்டார் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோபு அப்படித்தான் தள்ளாட விடாமல் இருந்திருக்கிறார். ஆனாலும் அவன் பயம் அவனை விட்டு போகவில்லை. ரொம்ப பெரிய பணக்காரனா இருந்தான். அது மாத்திரம் இல்ல, பிள்ளைகள் அழகான பிள்ளைகளா இருந்தார்கள். எல்லாத்தையும் குறித்த பயம் அவனுக்கு இருந்தது. ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமா இருப்பார்களோ இல்லாது இருப்பார்களோ பயம். சோதரி நாட்கள் பயத்தை போறோம் தள்ளுக்க முடியாத கர்த்தர் நமக்காக உலகத்துல வந்தார். எல்லா பயத்தையும் மாற்ற ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பயத்தை மாற்றி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஓ வருகிற மையன் யோபின் வாழ்க்கையிலே அவன் பயந்தது, அவன் அஞ்சினது அவனுக்கு நேரிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. எல்லா நெகட்டிவான பயங்களை கொண்டு வருகிற பொல்லாத வல்லமைகள் மாறும்படி நாங்கள் செபிக்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ பேர் பயந்து கொண்டு குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஓ உலகத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயங்கள் எல்லாவற்றின் நாட்களை மாற்றி கர்த்தர் மேல் பாரங்களை வைக்க உதவி செய்யுங்க. தைரியமான ஒரு இருதயத்தை கட்டளிடும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதி. எது நடந்தாலும் கர்த்தர் பார்த்து ஒரு நம்பிக்கை கொடுங்க. அற்புதங்களை செய்யுங்க. இன்றைக்கு உம்மை நோக்கி பார்க்கிற எல்லா சிறியோரையும் பெரியரையும் குடும்பம் குடும்பமாய் பெயர் பெயராய் நீர் ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயந்த காரியம் வந்தது என்று யோபு சொல்லலாம். நீங்கள் பயப்படாமல் தைரியமாயிருங்கள், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.